தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இருபத்தி ஒன்பது மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பதினொன்று முப்பது மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajs weather update channel. நாம் கடந்த அறிக்கையில் அறிவித்திருக்கிறோம், அதாவது இந்த இருபத்தி ஒன்பது முப்பது தேதிகளில் மழைப்பொழிவு ஏற்படும் என அறிவித்திருந்த அந்த நிலை எதனால் அப்படின்றது நம்ம வந்து மத்திய வங்கக்கடல் பகுதிகள், அதாவது வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய இந்த காற்று சுழற்சியானது, அதாவது காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தற்பொழுது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மேற்கு வங்கத்தின் பகுதிகளை மையமாக வைத்து கடந்து வருகிறது. அதாவது அதன் காரணமாக இப்போ மழைப்பொழிவு வந்து எப்படி நமக்கு அமையும் அப்படின்னா, நமக்கு இந்த தெற்கு மற்றும் மேற்கு காற்று சந்திப்புகள் வந்து இணைவு, அதாவது ஸ்லோ டவுன் ஆகும்னு சொல்லுவாங்க. அந்த காற்றின் தேக்கம் ஏற்பட்டு நமக்கு மழைப்பொழிவு இன்று முதல் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மழை. அதன் பிறகு இந்த தென்மேற்கு பருவமழையின் தீவிரம் என்பது ஒரு இந்த ஜூன் மாத முதல் வார பகுதிகளில் இதன் காரணமாகத்தான் நமக்கு மழைப்பொழிவானது இன்று தமிழகத்தில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பரவலாக இருக்கும். அதாவது குறிப்பாக கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் வடகடலோரங்கள், வட மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில், டெல்டாவின் சில பகுதிகளுக்கும் தென் உள்பகுதிகளிலையும் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. தென் மாவட்டங்களில் கன்னியாகுமரி, விருதுநகர் இதெல்லாம் பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து காணப்படும் பகுதியாக தென்மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் பரவலான இடங்களில் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி தொடர்ந்து வருகிறது. இந்த தொடர்ச்சியான மழைப்பொழிவு நேற்றைக்கு அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தின் அவலாஞ்சி பகுதிகளில் மழைப்பொழிவானது இருநூற்றி மன்னிக்கவும் நூற்றி தொண்ணூறு மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. அதாவது நூற்றி தொண்ணூற்றி நூற்றி தொண்ணூறு மில்லிமீட்டர் அளவிற்கும் அவலாஞ்சி பகுதிகளில் பதிவாகியுள்ள நிலையில், அடுத்தபடியாக அப்பர் பவானி பகுதிகளில் நூற்றி இருபத்தைந்து மில்லிமீட்டர், சாம்ராஜ் எஸ்டேட் எழுபத்தி ஏழு, கூடலூர் பஜார் அறுபத்தி ஆறு, இப்படி வந்து அங்கே பல பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் கனமழையாக பொழிந்துள்ள நிலையில் மிக கனமழையாக அங்கே பொழிந்துள்ள அவலாஞ்சி பகுதிகளில் அதிக கனமழை வரைக்கும். அடுத்தபடியாக க கோவை மாவட்டத்தின் சின்னக்கல்லாறு பகுதிகளில் பார்த்திங்கன்னா நூற்றி பத்தொம்போது மில்லிமீட்டர் அளவிற்கு அதிகபட்ச மழை பொழிவாக அங்கே பதிவாகியுள்ளது. அங்கேயும் பார்த்திங்கன்னா இன்னும் ஏராளமான இடங்களில் கனமழையாக தொடர்ந்து வருகிறது. கடலூர் மாவட்டத்தின் சில பகுதிகளில் ஒரு இடங்களில் மழைப்பொழிவு, திண்டுக்கல் மாவட்டத்தின் சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு, ஈரோடு மாவட்டத்தின் மொடாக்குறிச்சி, பெருந்துறை, ஈரோடு, தளவாடி பகுதிகளில் மழை. அடுத்தது கன்னியாகுமரியின் பேச்சிப்பாறை மற்றும் அங்கு இருபது இடங்களில் கிட்டத்தட்ட சித்தாறு, சிவலோகம், பாலமோர், புத்தனணை, பெருஞ்சாணி இப்படி பல இடங்கள் அங்கேயும், கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் ஓரிரு இடங்களில், மதுரை மாவட்டத்தின் எழுமலை, திருமங்கலம், மயிலாடுதுறையின் பகுதிகள், இது வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் டெல்டாவின் வடக்கு பகுதியாக நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றது நேற்றைய அறிக்கை, அதாவது நேற்று முன்தின அறிக்கையில் சென்னைக்கு வாய்ப்பு உள்ளது அப்படின்றது. அங்கேயும் பார்த்திங்கன்னா ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு, சில இடங்கள் லேசான மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. நாமக்கல் மாவட்டத்தின் சில இடங்களில் மழைப்பொழிவு, பெரம்பலூர் ஓரிரு இடங்கள்லையும், சேலத்தின் ஏற்காடு பகுதிகளில் லேசான மழை, தென்காசி மாவட்டத்தின் சில பகுதிகளில், தேனி மாவட்டத்தில் பெரியார் அணைக்கட்டு நூற்றி பன்னிரெண்டு மில்லி மீட்டர் அளவிற்கு மழை பொழிந்துள்ளது. இப்படி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தென் மாவட்டத்தில் தி திருநெல்வேலி மாவட்டத்தில் திருச்சிராப்பள்ளியில் ஓரிரு இடங்களில், திருப்பத்தூர் மாவட்டத்தில், திருப்பூர் மாவட்டம், திருவண்ணாமலை, வேலூர் இப்படிலாம் பல இடங்களில் ஆங்காங்கே ஒரு சில இடங்கள் லேசானது ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி பதிவாகிய நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு பரவலான மாவட்டங்களில் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு இருந்திருக்கிறது. ஸோ இன்றைக்கும் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தீவிரமடைந்து காணப்படும் மழைப்பொழிவு இன்னும் ஓரிரு நாட்களுக்கு அப்படி அதாவது தீவிரமடைந்து காணப்படும். இந்த ஓரிரு நாட்கள் இந்த நிகழ்வு போய் தற்பொழுது வங்கக்கட அதாவது மேற்கு வங்க பகுதிகளில் நிலவி வரும் இந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியினால் நமக்கு வந்து மழைப்பொழிவு அமையக்கூறும். தெற்கு அரைக்கோளத்திலிருந்து வரக்கூடிய காற்றானது அரபிக்கடல் வழியாக பயணித்து நமது பகுதிகள் தமிழகம் மற்றும் கர்நாடகா, பெங்களூர், அந்த மங்களூர் பகுதிகள், கோவா, மகாராஷ்டிரா பகுதிகள் போன்ற வழியாக ஊடுருவி செய்து அது தமிழகத்தின் ஊடாக பயணிக்க செய்ய செய்து வங்கக்கடல் நிகழ்வுக்கு செல்லக்கூடிய ஒரு தருணத்தில் நமக்கு மழைப்பொழிவு அமையப்பெறுகிறது இப்படி. ஸோ இந்த மழைப்பொழிவு இன்னும் ஓரிரு நாட்கள் தீவிரமடைந்து காணப்பட்டாலும் அடுத்து ஒரு இரு நாட்களுக்கு பிறகு வெப்பச்சலன இடிமழை மீண்டும் பரப்பில் வந்து அதிகரிக்கும். ஏன்னா தென்மேற்கு பருவமழையின் தீவிரம் சற்று குறைந்து காணப்படும் பொழுது வெப்பச்சலன இடிமழையானது நமக்கு வந்து அதிகரித்து காணப்படும். மழைப்பொழிவானது இன்றைக்கு எங்கே அமையும் அப்படின்றத நம்ம தெளிவாக வந்து இன்னொரு முறை நம்ம வந்து உங்களுக்கு அறிவிச்சிடுறேன். இன்றைக்கு மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் தொடர்கின்ற அந்த மழைப்பொழிவு கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் தருமபுரி, கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்களுக்கும், அடுத்தது ஆந்திர எல்லையோர பகுதிகளான வேலூர் பகுதிகள், திருப்பத்தூர் பகுதிகள், ராணிப்பேட்டை, அடுத்தது சென்னைக்கும் எட்டிப்பிடித்து, அதாவது சென்னையின் உட்புற பகுதிகளில் காஞ்சிபுரம் மாவட்டத்தின் சில பகுதிகளுக்கும், திருவண்ணாமலை, அடுத்து சேலத்தின் பகுதிகளில் ஈரோடு, நாமக்கல் போன்ற பகுதிகள், காற்றுப்பகுதி உள்பட எல்லாருக்கும் எல்லாத்துக்குமே அப்படின்ற மாதிரி இருக்குது. அடுத்து திருச்சி சில பகுதிகள் மழைப்பொழிவும், டெல்டாவின் பகுதிகளுக்கு இன்றைக்கு ஒரு மழை வாய்ப்பு தெரிகிறது. நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர் போன்ற மாவட்டங்களுக்கும், புதுக்கோட்டை, சிவகங்கை போன்ற மாவட்டங்களுக்கும், தேனி, திண்டுக்கல் பகுதிகள், கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர் பகுதிகளுக்கும் ஒரு லேசான மழைப்பொழிவு. நள்ளிரவு இரவு வேளைகளில் தூறல் துளி லேசானது ஒரு மழைப்பொழிவு மிதமானதாக அமையப்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இன்றைக்கும் இந்த மழைப்பொழிவு நாளைக்கும் சற்று தீவிரமாக வடகடலோர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு எட்டி பிடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலையில் மாறுதல்கள் ஏதேனும் இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலில் மீண்டும் அறிவிக்கிறேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.